Welcome to our channel friends. இதே மாதிரி வீடியோஸ் தொடர்ந்து பார்க்கணுமா? அதுக்கு நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க ஹெல்த்தியான ராகி பிஸ்கெட் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன். அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு. இதுக்கு முதல்ல நீங்கள் மைதா கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் ஹெல்த்தியாக செய்யலான்ட்டு கோதுமை மாவு தான் ஆட் பண்ணுறேன். இன்றைக்கி ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுடர் நான் இது கூட ஆட் பண்ணுறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணுன்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லைனாலும் பரவாயில்ல. அப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை. இதுக்கு பதிலாக ஒயிட் சுகரும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த ட்ரை இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு இன்னொரு சைட் பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி ஒரு அரை கப் அளவுக்கு பட்டர் வந்து மெல்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட ஆட் பண்ணிப்போம். இதுக்கு பதிலாக நீங்கள் கீ கூட ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறமேட்டு ஃப்ளேவருக்காக நான் வெண்ணிலா எசன்ஸ் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இதுவும் வந்து இதுக்கு பதிலாக நீங்கள் ஏலக்காய் பவுடர் வீட்டில் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைனாலும் விட்டுடலாம், உங்களோட இஷ்டம்தான். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது நல்லா ஒரு மாவு பதத்துக்கு வரணுன்றதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு மாவு வந்து இந்த மாதிரி நல்லா மாவு எப்படி நம்ம டவ் ரெடி ஆகும் அந்த மாதிரி இருக்கணும். இப்போ வந்து இந்த மாவு எப்படி இது பண்ணோன்னா இந்த மாதிரி இருக்கணும். ஸோ மாவு வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஏற்கனவே பார்ச்மெண்ட் பேப்பர் வந்து ஒரு பேக்கிங் ட்ரேயில் நான் போட்டு வச்சுருக்கேன். இப்போது நம்ம மாவை எடுத்து இந்த மாதிரி நல்லா ரோல் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட ஒரு குக்கி கட்டரோ இல்லை எந்த ஷேப்பில் வேணுமோ இந்த மாதிரி நல்லா குக்கீஸ் கட்டர் வச்சு நல்லா கட் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்புக்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஸ்டாரு, பூவு, ரவுண்ட்லேயே வந்து சின்ன ரவுண்டும் ஒரு பெரிய சைஸ் சர்க்கிளும் இருந்துச்சு. அதை வச்சு குக்கி கட்டரில் நல்லா கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எக்ஸஸ் மாவெல்லாம் நான் எடுத்து அதையும் வந்து ஏற்கனவே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மாவில் சேர்த்துப்போம். ஏற்கனவே ஓவன் வந்து ப்ரீஹீட் பண்ணி வச்சுருக்கோம் ஒரு 10 மினிட்ஸு. இந்த மாதிரி ப்ரீஹீட் பண்ணிவிட்டு இப்போ வந்து இப்போது ஏற்கனவே வச்சுருக்க பேக்கிங் ட்ரேயில் இந்த பிஸ்கெட்ஸ்லாம் எடுத்து வச்சு ஒரு 15 மினிட்ஸ்க்கு நம்ம இந்த மாதிரி நல்லா பேக் பண்ணி எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட பேக்கிங் ட்ரே இல்லைனாலும் இந்த மாதிரி தட்டில் கொஞ்சம் கோதுமை மாவோ இல்லை மைதா மாவோ இந்த மாதிரி சும்மா அது மேலே நல்லா தூவி விட்டுட்டு அது மேலே விட்டிங்கன்னா உங்களுக்கு ஒட்டாமல் வரும். பாருங்கள், பிஸ்கெட் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து பேக்கிங்லேருந்து எடுத்து ஒரு 10 நிமிஷம் ஆற விட்டு பார்த்திங்கன்னா சூப்பரான ராகி பிஸ்கெட் வந்து இந்த மாதிரி கிறிஸ்பியாக ரெடி ஆகிடும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாருங்கள், இதுதான் மொத்தமாக வந்து ராகி பிஸ்கெட்டு. இவ்வளோ ராகி பிஸ்கெட் வந்து வந்திருக்கு. இதோட வெயிட் பார்த்திங்கன்னா மொத்தம் 450 கிராம்ஸ் கிட்டே வந்தது. ஏற்கனவே ஒரு ட்ரே உள்ள பிஸ்கெட்ஸ் வந்து பாப்பாங்க ஏற்கனவே சாப்பிட்டுட்டாங்க. இந்த ஹெல்த்தியான ராகி பிஸ்கெட் உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதே மாதிரி அடுத்த ஒரு ரெசிபியோடு உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். பாய்.